பாத்தீங்களாங்க, ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில லேப்டாப் இலவசமாக கொடுத்துருக்காங்க. இந்த லேப்டாப் இல்லைன்னா யாருமே படிக்க முடியாது, படிச்சு வேலைக்கே போக முடியாது. இந்த லேப்டாப்பை வச்சு வேலைக்கு அப்ளை பண்ணி பல லட்சம் பல கோடி சம்பாதிச்சு இந்த மாணவர்கள் எல்லாருமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஆக போறாங்க அப்படின்ற அளவுக்கு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கட்சி தொண்டர்களும். என்னதான் மு க ஸ்டாலின் அவர்கள் லேப்டாப் கொடுத்துட்டாரு அப்படின்னு பெருமையா நினைச்சாலும் அந்த லேப்டாப்ல மேல இருக்கக்கூடிய கலைஞர் ஸ்டாலின் லோகோவை அழிச்சிட்டு விஜயோட போட்டோவையும் விஜயோட வால்பேப்பரையும் வைக்கிறது உண்மையிலே திமுக மனசுல மிகப்பெரிய வருத்தத்தையும் வலியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தவெக தொண்டர்கள் இணையதளத்துல கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க ஏதோ சொல்லாத ஒரு விஷயத்தை புதுசா பண்ண மாதிரியும் தங்களுடைய கை காசை போட்டு மாணவர்கள் எல்லாத்துக்குமே லேப்டாப் கொடுத்த மாதிரியும் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே இவங்களோட வாக்குறுதியை நிறைவேற்றினதுக்கு தான் இந்த அளவுக்கு ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருக்காங்க திமுக தொண்டர்கள். ஆனா உண்மையிலேயே இந்த லேப்டாப்பை மாணவர்களுக்கு இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இது உண்மையிலேயே பயன்படுமா பயன்படாதா? இப்படி எண்ணற்ற விமர்சனங்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியின் மீது வைக்கப்படுகிறது. உண்மை என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தேர்தல் வந்தாலே திருவிழா அப்படின்ற கதையா மக்கள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அன்பையும் பாசத்தையும் பொழியுவாங்க அரசியல்வாதிகள். குறிப்பா இந்த தேர்தல் நேரத்துல இன்னும் ஒரு அதிகபட்சம் நாலு மாசத்துக்குள்ள தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் வருவதற்கு முன்பாக மக்கள் மனசுல நம்ம எப்படியாவது நிலைச்சு நிக்கணும், மக்கள் யாரும் நம்மளை மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி டிசம்பர் மாசம் ஆரம்பிச்சாங்க. ரோடு போடுறது என்ன, சாலையில வந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்றது என்ன, தண்ணீர் வசதி, ஏகப்பட்ட வாக்குறுதிகளை பெண்டிங்ல வச்சுட்டு இப்ப பண்ணிட்டா மக்கள் மனசுல நம்ம நிலைச்சு நிக்கலாம், நம்மளுடைய ஆட்சி யாரும் மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஏகப்பட்ட வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. திரும்புற திசையெல்லாம் இரவோடு இரவாக சாலைகள் அமைக்கிறாங்க, தார் சாலை போடுறாங்க. ஆனா இந்த வாக்குறுதியெல்லாம் எப்ப கொடுக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் எப்போ உங்க ஆட்சி அமைச்சாங்களோ அந்த தேர்தல் வாக்குறுதி தான் இப்ப நிறைவேற்றிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் மேல மிகப்பெரிய அக்கறை இருக்கு, அன்பு இருக்கு, கருணை இருக்கு அப்படின்னா இதையெல்லாம் நீங்க எப்ப செஞ்சிருக்கணும்? ஆட்சி ஆரம்பிச்ச உடனடியாக இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாருங்க, நாங்க எந்த அளவுக்கு மக்களுக்கு நிறைவேற்றாத பல திட்டங்களை எங்க ஆட்சியில் நிறைவேற்றி இருக்கோம், அதனால நீங்க எங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு கேட்டா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இவங்க தொடர்ச்சியா மக்களை எப்படி ஏமாத்தணும் அப்படின்றத புரிஞ்சு வச்சுக்கிட்டதுனாலதான் போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய், அதுக்கு முந்தின வருஷம் ஆயிரம் ரூபாய், ஆனா இந்த பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? கிட்டத்தட்ட இது ஓட்டுக்கு காசு கொடுக்குற கதை தான். இதை திமுக ஆட்சியில மட்டும்தான் பண்றாங்களான்னு கேட்டா அதிமுக ஆட்சியிலும் இதே கதை தான். அதிமுக ஆட்சியில என்ன பண்ணாங்க? அஞ்சாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறாங்க, நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பத்தாது, இன்னும் அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு குரல் எழுப்பினவர் தான் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின். ஆனா இன்னைக்கு இவர் என்ன பண்றாரு? நிதி தட்டுப்பாடு காரணமாக மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, வேற வழியே இல்லாம கொடுத்துருக்காங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அதிருப்தியில ஏற்கனவே இருக்காங்க, இதையும் கொடுக்கலன்னா நமக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ திடீர்னு பத்து லட்சம் லேப்டாப் நாங்கள் மாணவர்களுக்கு கொடுக்குறோம், இதை கொடுத்தாதான் மாணவர்கள் எல்லாருமே படிக்க முடியும், இது இல்லைன்னா மாணவர்கள் யாருமே வேலைக்கு போக முடியாது, இன்டர்வியூக்கு அப்ளை பண்ண முடியாது, இது எந்த அளவுக்கு உதவி பண்ணும் பாருங்க அப்படின்னு பயங்கர பெருமையா பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதுல மிகப்பெரிய அரசியல் இருக்கு அப்படின்றது அந்த மாணவர்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அந்த லேப்டாப்க்கு மேல ரெண்டு லோகோ போட்டிருக்காங்க.
ஐயா ஸ்டாலின், அவருடைய தந்தையார் கருணாநிதி இவங்களோட படத்தை போட்டு தமிழ்நாடு அரசு சிம்பலையும் போட்டிருக்காங்க. நீங்க தமிழ்நாடு அரசு சிம்பலை போட்டது பிரச்சனை இல்லை, ஆனா இருபெரும் தலைவர்களோட படத்தை நீங்க எதுக்கு போடணும்? இது மிகப்பெரிய அரசியல் இல்லையா? உண்மையிலேயே நீங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம மாணவர்களின் நலன் கருதி மட்டும்தான் நீங்க இந்த லேப்டாப்பை கொடுத்தீங்க அப்படின்னா இதுல எதுக்கு நீங்க லோகோ போடணும்? இந்த லோகோவை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திண்ணரை வச்சு அழிக்கிறாங்க பசங்க எல்லாருமே. அதை ஒரு வீடியோவை போட்டு எதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம அழிக்கலாம், திண்ணர் யூஸ் பண்ணலாம், பெட்ரோல் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி அதை வீடியோவை போட்டு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் கடுப்பாகும்ல, ஏண்டா நாங்கள் கஷ்டப்பட்டு லேப்டாப் கொடுத்து ஓட்டை எப்படி வாங்கலாம், இளைஞர்கள் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம்னு நினைச்சா அதுக்கும் நீங்களே ஆப்படிக்கிறீங்களேன்ற வருத்தத்தில் என்ன பண்றாங்க, ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, எல்காட் நிறுவனம் சொல்லியிருக்கு, இந்த இந்த மாதிரி லோகோஸ் எல்லாத்தையும் நீங்க அழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வாரண்டி கிளைம் ஆகாது. அப்போ உடனே மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ ஒரு வருஷம் வாரண்டி போயிருமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருஷத்துக்கு அந்த படத்தை பத்திரமா வச்சுக்குவாங்க. இது உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு எவ்வளவு பெரிய ஃபெயிலியரா பார்க்கப்படுது. முதல்ல அந்த லோகோ நீங்க எதுக்கு போடுறீங்க? ஒருவேளை அந்த லோகோவை அழிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இல்லைன்னா மேல ஸ்டிக்கர் ஒட்ட போறாங்க மாணவர்கள், வேற ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க, இல்ல விஜயோட ஸ்டிக்கர் ஒட்டிப்பாங்க. இதுல இன்னும் இவங்களுக்கு மிகப்பெரிய கடுப்பேத்துன விஷயம் என்னன்னா, வால்பேப்பரா எதை வைக்கிறாங்கன்னா விஜயோட கட்சி கொடியையும் விஜயோட படத்தையும் வைக்கிறாங்க. அது இன்னும் இவங்களை ட்ரிகர் பண்ணுது. நாங்க கொடுக்குற லேப்டாப்ல வால்பேப்பரா இதை வைக்கிறீங்க, நாங்க கொடுக்குற பொங்கல் காசு மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டு ஜனநாயகன் படத்தை பார்ப்போம்னு இவங்க சொல்றாங்க. இளைஞர்கள் எல்லாருமே யாரை நோக்கி பயணம் பண்றாங்க அப்படின்றத பார்த்து தான் இவங்களுக்கு மிகப்பெரிய அப்செட்டை ஏற்படுத்தியிருக்கு, குறிப்பா திமுக தலைமைக்கு. இதுல உண்மையிலே என்ன நமக்கு ரொம்ப வருத்தமான விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு எப்படி இருக்காருன்னு தெரியாது, ஆனா ஆரம்ப கட்ட காலத்துல ஆழமான அரசியல் இருந்தவர். அவருக்கு தெரியாத அனுபவமே கிடையாது, அவருக்கு இல்லாத விஷயங்களே கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்கு. எப்படி துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவங்க தந்தையார் உடனே இருந்தவர். இவரை பொறுத்த வரைக்கும் இவரை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியுதா தெரியலையா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாவே இந்த நான்காண்டு காலம் இருக்கு. நீங்க நல்லது செஞ்சீங்க அப்படின்னா மக்கள் உங்களை தேடி தேடி வாக்கு செலுத்த போறாங்க, நம்ம பலமுறை சொல்லியாச்சு. ஆனா நீங்க மிகப்பெரிய அரசியல் காரணத்தோடய எல்லாத்தையும் அணுகும் போது மக்கள் எப்படி உங்களை ஏத்துக்குவாங்க? இன்னைக்கு நீங்க லேப்டாப் வந்து கொடுக்கணுன்ற அவசியம் என்ன? அதுவும் தேர்ட் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க ஏன் கொடுக்குறீங்க? அது ஒரு அரசியல் இல்லையா? மூன்றாம் ஆண்டு படிச்சு முடிச்சுட்டு அவன் வேலைக்கு தேடும்போது இந்த லேப்டாப் வச்சு வேலைக்கு தேடுவான். உண்மையிலேயே மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, லெவன்த் டுவெல்த் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு லேப்டாப் தேவையா, இல்ல தேர்ட் இயர் முடிச்சு போறப்ப லேப்டாப் தேவையா? அதுவும் பத்து லட்சம் லேப்டாப் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க பெருமையா சொல்றீங்க. இதை நீங்க எப்போ கொடுத்துருக்கணும்? ஏன் இத்தனை ஆண்டு காலம் கொடுக்கல? அப்ப இதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சு போனவங்களுக்குலாம் என்ன பதில்? எதுவுமே கிடையாது. இதுல மிகப்பெரிய ப்ரொமோஷன் எதை வச்சு பண்றீங்க? சினிமாவை வந்து இந்த உலகம் வந்து எந்த அளவுக்கு பார்க்குது, பிரபலங்களை வச்சு பேசினா எந்த அளவுக்கு நம்ம போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி எத்தனை நடிகர்களை வச்சு நீங்க பேச வைக்கிறீங்க? சிவகார்த்திகேயனை உங்களோட அரசியலுக்கு பயன்படுத்துனீங்க. விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசுறாரு. ஏற்கனவே அவர் பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி தன்னோட பேரை வந்து அதிகமாக கெடுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த லேப்டாப் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து பேசுறாரு, அவ்வளவு விஷயங்கள் பேசுறாரு. இப்படி நடந்திருக்கு, அப்படி நடந்திருக்கு, கல்வியில வந்து சிறந்த மாநிலமா இருக்கும், கல்விக்கு இவ்வளவு உதவுறாங்க, இது இல்லைன்னா மாணவர்கள் எல்லாமே படிக்க முடியாதுன்ற ரேஞ்சுக்கு எல்லாருமே பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா, இது எல்லாமே உங்களுடைய கடமை. நீங்க போய் உட்காந்துருக்கீங்களா ஒரு சிம்மாசனத்துல முதலமைச்சர் அப்படின்னு, உங்களுடைய மகன் துணை முதலமைச்சரா இருக்காரு, மக்கள் எல்லாரும் தேர்வு செஞ்சிருக்காங்க, உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்தியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது நீங்க அந்த வேலையை செய்யணும். முதலமைச்சருக்கான வேலையை தானே நீங்க செய்றீங்க.
ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு விளம்பரப்படுத்தணுன்ற பேர்ல எதுக்கு பல நூறு கோடி செலவு பண்றீங்க? எவ்வளவு செலவு பண்றீங்க? அந்த காசுல நீங்க எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு நீங்க உதவி பண்ணலாம்ல. எத்தனை பேர் இன்னமும் அன்றாடம் காட்சியா வாழக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. ஒரு ரூபாய் காசை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, பெட்ரோல் போடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, தினமும் மூன்று வேளை உணவு எவ்வளவு பெரிய சவாலா ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க? உங்க கட் அவுட்டுக்கு, உங்க பிளெக்ஸ் போர்டுக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு நீங்க நல்ல ஆட்சி கொடுத்துருந்தீங்கன்னா எதுக்குங்க ஐயா விளம்பரம்? ஏற்கனவே பல காணொலிகளை நம்ம கேட்டாச்சு. ஐயா காமராஜர் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சிருந்தாரா இல்ல விளம்பரப்படுத்தினாரா? உங்களுக்கு எதுக்கு இந்த தேவை இருக்கு? லேப்டாப்பை கொடுத்த உடனே எல்லா இளைஞர்களும் நமக்கு வாக்கு செலுத்துவாங்க நீங்க நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதை பார்க்கும்போது அவங்கள பார்க்க ரொம்ப ரொம்ப பயமாவும் இருக்கு, பிரமிப்பாவும் இருக்கு. இதை எப்படி நீங்க கணக்கு போடுறீங்க? உங்களை யார் இந்த மாதிரிலாம் நம்ப வைக்கிறா? இளைஞர்கள் லேப்டாப்பை வாங்கிட்டு அந்த லோகோவை அழிச்சிட்டு டிவிக்கே வால்பேப்பர் கொண்டு போய் வைக்கிறாங்கன்னா அது விஜயோட வால்பேப்பர் இல்ல, வேற ஒரு கட்சியோட வால்பேப்பர் வைக்கிறாங்க அப்படின்னாலே உங்க ஆட்சி மேல எவ்வளவு பெரிய அதிருப்தி இருக்கு அப்படின்றத நீங்க உணர வேண்டாமா? ஒரு அம்மா, வயதான அம்மா பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுது, அவங்க படிச்ச லேடி கூட கிடையாது. அவங்க சொல்றாங்க, நீங்க என்னதான் எங்களுக்கு காசு கொடுத்தாலும் நாங்கள் அதை வாங்கிப்போம், ஓட்டுக்கு காசு கொடுங்க, அண்டா கொடுங்க, கொலுசு கொடுங்க, எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிப்போம், ஆனா எங்க ஓட்டு விஜய்க்கு தான். ஏன்னா இது எல்லாமே நீங்க கொள்ளையடிச்ச பணம் தானே, அதுல தானே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஓட்டுக்கு நீங்க காசு கொடுக்குறீங்களா கொடுக்கலையா? நீங்கன்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான். நீங்க நல்ல ஆட்சி கொடுத்துருந்தீங்க, மக்கள் உங்களை நேசிக்கிறாங்கன்னா எதுக்குங்க ஐயா ஓட்டுக்கு காசு கொடுத்து சத்தியத்தை வாங்கிட்டு திரும்ப அந்த ஓட்டை நீங்க போடணும்னு கேட்குறீங்க? உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது செய்யன்ற எண்ணம் இருந்து ஒரு அரசியல் காலம் இருந்தது. ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க பிசினஸா மாறிடுச்சு. ஒவ்வொரு அமைச்சரும் தங்களுடைய துறையில ஊழல் நடக்கல அப்படின்னு அடிச்சு சொல்ல முடியுமா? எத்தனை அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு, எத்தனை அமைச்சர்கள் பயத்துல இருக்கிறாங்க, நீங்க எந்தெந்த இடத்துல இறங்கி போறீங்க, எந்தெந்த இடத்துல பதுங்கி போறீங்க அப்படின்றதுல மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு இருந்த காலம் வேற. என்னைக்கு இப்படி வந்து இன்னைக்கு வந்து ஊழலை வந்து டெக்னாலஜி மூலியமா அவ்வளவு பண்ண முடியுதோ அதே போல மக்கள் எல்லாருமே டெக்னாலஜியை வச்சு அவங்களை அடிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க தோல்வி அடைவீங்கன்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய மாபெரும் தோல்வி அடைவீங்களா அப்படின்னு கேட்டா யாருக்குமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம கீழே போனீங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் இது போல தேர்தல் வரக்கூடிய நேரத்துல மட்டும் நீங்க டிராமா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மக்கள் போற போக்குல தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஒரே ஒரு விஷயத்த திமுக தொண்டர்களும் சரி தலைமையும் சரி மனசுல வச்சுக்கணும். இந்த முறை நீங்க வீழ்ச்சி அடைஞ்சா நீங்க திரும்பவும் எந்திரிக்கிறது மகா கஷ்டம். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையா அப்படின்ற அளவுக்கு மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்றத நம்ம ஊடகத்தின் வாயிலாக பார்க்க முடியுது. எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு நாள் நம்மளை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கீழே போயிடும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும். இந்த நாட்டின் முதலமைச்சராகிய ஐயா மு க ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி ஆண்ட முதலமைச்சர் யாரா வேணாலும் இருக்கட்டும், நீங்க எதுல வேணாலும் காம்ப்ரமைஸ் ஆகலாம். ஆனா கல்வி, மருத்துவம், குடிநீர் இந்த மூணு விஷயத்துல யாருமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது. ஒரு நாட்டின் அத்தியாவசியமான தேவை இது எல்லாமே. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை தானே. இந்த கடமையை நீங்க செஞ்சுட்டு இதுக்கு அவ்வளவு பில்டப் பண்றீங்க. அதுவும் தேர்தல் வர்றதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி எல்லா பக்கமும் சாலைகள் போட்டுட்டு இருக்கீங்க, எல்லா பக்கமும் குடிநீர் திறந்து விட்டுட்டு இருக்கீங்க, எல்லா பக்கமும் கல்விக்கு நாங்க தான் சிறந்த மாநிலம், சிறந்த ஆட்சின்னு பேசுறீங்க. ஏன் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் பண்ணலன்னு கேட்டா எதுக்குமே பதில் இல்லை. சமீபத்துல கூட நிறைய இடங்கள்ல விளம்பரம் மட்டும்தான் இருக்கே தவிர திட்டங்கள் எதுவுமே இல்லை. எனவே இந்த வெற்று விளம்பரங்களை எல்லாம் கடத்தி சென்று விட்டு அடுத்த மூணு மாசம், அதிகபட்சம் மூணு மாசம், இந்த மூணு மாசத்துல முயற்சி பண்ணி ஓரளவுக்கு நல்ல பேர் எடுக்கலாம் அப்படின்னு திமுக நினைச்சா உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓரளவுக்கு வாக்கு வாங்க முடியும். இல்ல நாங்க எங்களுக்கு தோன்றதான் செய்வோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.